மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் மூன்று கவிதை பேழை ஆசிய ஜோதி. இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, புத்தரின் வரலாற்றை கூறும் நூல். விடை ஆசிய ஜோதி. ரெண்டாவது, நேர்மையான வாழ்வை வாழ்பவர். விடை எல்லா உயிர்களிடத்தும். மூணாவது, ஒருவர் செய்யக்கூடாதது. விடை தீவினை. நாலாவது, எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை எளிது பிளஸ் ஆகும். அஞ்சாவது, பாலை எல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. விடை பாலை பிளஸ் எல்லாம். ஆறாவது, இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை இன்னுயிர். ஏழாவது, மலை பிளஸ் எலாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மலையெல்லாம். குருவினா ஒன்னாவது கொஸ்டின், அரசனாலும் செய்ய முடியாத செயல் எது? விடை பக்கம் எண் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலாவது பக்கத்துல பாடலின் பொருள் செகண்ட் பேராகிராஃப், வாழ்கின்ற உயிர்களை அழிப்பது இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எளிய செயல். ஆனால் இறந்த உடலுக்கு உயிர் கொடுத்து எழுப்புவது மன்னனாலும் முடியாத செயல். இது குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், எறும்பு எதற்காக பாடுபடுகிறது? விடை பக்கம் எண் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலாவது பக்கத்துல தேர்டு பேராகிராஃப்ல எல்லாரும் தம் உயிரை பெரிதாக மதித்து பாதுகாக்கின்றனர். எறும்பு கூட தன் உயிரை காத்து கொல்லப்படுகிறது. இது குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், ஒரு நாளும் விட்டு செல்லாதது எது? விடை பக்கம் எண் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலாவது பக்கத்துல லாஸ்ட்ல இருந்து முந்தின பேராகிராஃப்ல ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் ஒரு நாள் அவரை விட்டு செல்லாது. இது குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், உலகம் முழுமையையும் எப்போது ஆள முடியும்? விடை பக்கம் எண் நாற்பத்தி நாலு. நாலாவது பேராகிராஃப்ல நேர்மையான இரக்க மனம் கொண்டிருப்பவரால் மட்டுமே பரந்த உலகம் முழுமையையும் ஆட்சி செய்ய முடியும். இது குருவினா நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா, எல்லா உயிர்களும் மகிழ்வோடு வாழ புத்தர் பிரான் கூறும் அறிவுரைகள் யாவை? விடை பக்கம் எண் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலாவது பக்கத்துல பாடலின் பொருள் லாஸ்ட் பேராகிராஃப், தீய செயல்களை அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தீய செயல்களை செய்யாதீர்கள், பிற உயிர்களை கொல்லும் செயலை செய்யாதீர்கள், இந்த பூமியை மகிழ்ச்சியற்றதாக மாற்றிடும் எண்ணத்தை உங்களை விட்டு நீக்குங்கள். இங்கு மக்களோடு சேர்ந்து மற்ற உயிர்களும் மகிழ்வோடு வாழ வழி செய்யுங்கள். இது சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.